அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ்newsyllabusல ஐந்தாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியங்கள் பார்த்துட்ருக்கோம். சிற்றிலக்கியங்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உலா இலக்கியம் தான் பார்க்க போகிறோம். நேற்று வீடியோவில் கலம்பகம் பார்த்து முடிச்சாச்சு. இன்றைக்கி உலா இலக்கியம் பற்றி பார்க்கலாம். உலா அப்படின்னா என்னென்னா, இறைவனின் திருவுருவோ உலகம் போற்றும் பெருமகனோ அரசனோ கரி தேர் பரி ஆகியவற்றுள் யாதானும் ஒரு ஊர்தியில் ஏறி உடன் வருவோர் சூழ மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க வீதியில் பவனி வருவதாகவும், அப்பொழுது பேதை பெதும்பை மங்கை மடந்தை அரிவை தெரிவை பேரிளம்பெண் முதலிய எழு பருவ மகளிரும் பவனியில் வரும் தலைவனைக் கண்டு காதல் கொண்டு வாடுவதாகவும் புலவர் பெருமக்களால் கற்பனை செறிவுடன் பாடப்பெற்ற ஒரு வகை சிற்றிலக்கியமே உலா. உலா அப்படின்னா என்னென்னா, ஒன்று இறைவனோ அல்லது உலகம் போற்ற ஒரு பெருமகனோ, ஒரு தலைவன், யார் தலைவனாக கூட இருக்கலாம், உலகம் போற்ற ஒரு தலைவனோ அல்லது இறைவனோ அல்லது அரசனோ, இவங்கள யாரா ஒருத்தர் கரினா யானை, தேர் பரினா குதிரை, யானை மீதோ இல்லை ஒரு தேர்லையோ இல்லை ஒரு குதிரை மேலேயோ ஏர்ந்து ஊர்தியாக அந்த ஊரை வந்து வலம் வராங்க அப்படின்னா, அவங்க வலம் வரும்போது அவங்கள சுற்றி மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க ஒரு வீதியில் இறைவனோ அல்லது ஒரு தலைவனோ அல்லது அரசனோ யாரோ வலம் வர்றாங்க அப்படிங்கிறப்ப, அப்போ அங்கே இருக்க பேதை பெதும்பை மங்கை மடந்தை அரிவை தெரிவை பேரிளம்பெண் முதலிய இந்த வகையான 7 பருவ மகளிரும் பவனி வர இறைவனையோ அல்லது தலைவனையோ அல்லது அரசனையோ யாரோ ஒருத்தவங்க வரும்போது அவங்கள பார்த்து காதல் கொண்டு வாடுவதாக புலவர் பெருமக்களால் பாடுற ஒரு சிற்றிலக்கியம் தான் என்னென்னா உலா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது தலைவனோ அரசனோ இறைவனோ இவங்கள யாரோ ஒருத்தர் யானை மீதோ தேர் மீதோ இல்லை குதிரை மீதோ ஒரு வீதியில் வலம் வரும்போது அங்கே இருக்க பேதை பெதும்பை மங்கை மடந்தை அரிவை தெரிவை பேரிளம்பெண் முதலிய 7 பருவ மகளிரும் வலம் வர அரசனையோ அல்லது இறைவனையோ அல்லது தலைவனையோ பார்த்து காதல் கொண்டு வாடுவதா பாடுறது தான் என்னது உலா இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இதுவரைக்கும் தமிழில் இருக்க மொத்த உலா இலக்கியங்கள் எத்தனைன்னா 68. தமிழ் மொழியில் இதுவரை எழுந்துள்ள உலா இலக்கியங்கள் வந்து மொத்தம் 68. உலா இலக்கியத்தை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, poem Kalivenba metre which describes how women of the 7 மகளிர் பருவம் are love stricken at the sight of a hero as they see is coming along in procession.
Poem Kalivenba metre which describes how women of the seven Magalir Paruvam are love stricken at the sight. ஒரு பார்வையிலேயே அவங்களுக்கு காதல் வர்றதுதான். ஸ்ட்ரைக்கன் அட் the side, பார்த்த உடனே காதல் வர்றது. Of a hero as they see him coming along in procession. அவங்க தனியாக வலம் வரும்போது பார்த்த உடனே காதல் வரதா பாடுறது தான் என்னது உலா இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியம் புறத்திணையியல் பாடான் திணையில் உலா பற்றி விளக்குகின்றார் தொல்காப்பியர். தொல்காப்பியத்தில் புறத்திணையல்ல பொருளதிகாரம் இருக்கு இல்லையா, அதில் புறத்திணையில பாடான் திணையில வந்துட்டு உலா இலக்கியம் பற்றி விளக்கியிருக்காரு தொல்காப்பியர். ஊரோடு தோற்றமும் உரித்தென மொழிப வழக்கொடு சிவனிய வகைமையான. உலா இலக்கியம் பற்றி தொல்காப்பியத்தில் எந்த வரிகளில் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஊரோடு தோற்றமும் உரித்தென மொழிப வழக்கொடு சிவனிய வகைமையான அப்படிங்கிற அடிகள் மூலமாக தொல்காப்பியர் வந்து உலா இலக்கியம் பற்றி குறிப்பிட்டிருக்காரு. ஊரின் கண் காம பகுதி நிகழ்த்தலும் உரித்து என்பவர் இளம்பூரணார். தொல்காப்பியத்துக்கு உரை எழுதிய இளம்பூரணார் உலா இலக்கியம் பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊரின் கண் காம பகுதி நிகழ்த்தலும் உரித்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. முடிகள் வணங்கி மூவாதார் கண் முன் செல்ல வடிகோல் வேய்த்தோல் வானர மங்கையர் பின் செல்ல பொடிகள் பூசி பாடும் தொண்டர் புடைசூழ அடிகள் ஆரூர் ஆதிரை நாளல் அது வண்ணம். இந்த பாடல் வரியை எழுதினவங்க யாருன்னா திருநாவுக்கரசர். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இறைவன் வந்துட்டு மங்கையர் இருக்க அந்த வீதியில் திருவாதிரை நாள் அன்னைக்கு திருவாரூரில் திருவாதிரை நாள் அன்னைக்கு இறைவன் வந்து உலா போகிறாரு. அப்போ அங்கே இருக்க பெண்கள்லாம் பார்த்துட்டு இறைவனை பார்த்து காதல் கொள்றதா பாடுறது தான் இது திருநாவுக்கரசர் பாடிய இந்த உலா இலக்கியம் குறித்த பாடல். முடிகள் வணங்கி மூவாதார் கண் முன் செல்ல வடிகோல் வேய்த்தோல் வானர மங்கையர் பின் செல்ல பொடிகள் பூசி பாடும் தொண்டர் புடைசூழ அடிகள் ஆரூர் ஆதிரை நாளல் அதுவண்ணம். திருவாரூரில் திருவாதிரை நாள் அன்னைக்கு இறைவன் வந்து வீதி உலா போகிறாரு. அப்போ அங்கே இருக்க மங்கையர்கள் எல்லாமே இறைவனை பின்தொடர்ந்து இறைவன் மேலே காதல் கொண்டதாக பாடுறது தான் இந்த உலா இலக்கியம் பற்றிய கருத்து. அடுத்தது தீர்த்தமாம் அட்டமி முன் சீருடை 7 நாளும் கூத்தராய் வீதி போந்தார் குறுக்கை வீரட்டனாரே. இது அப்பர். தீர்த்தமாம் அட்டமி முன் சீருடை 7 நாளும் வந்துட்டு உலா போகிறாங்க அப்படின்னு உலா இலக்கியத்துக்கான குறிப்பு வந்து அப்பரோட இந்த பாடல்கள்லையும் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீர்த்தமாம் அட்டமி முன் சீருடை 7 நாளும் கூத்தராய் வீதி போந்தார். வீதி போந்தார் அப்படிங்கிறது உலா போறார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது விடை வாகனராய் இறைவன் உலா போந்ததை மால்விடை மேல் நெடுவீதி போதக் கொண்டார் எனவும். விடை வாகனராய் இறைவன் உலா போந்ததை இதுலையும் பார்த்தோம்னா உலா பற்றிய குறிப்பு இடம்பெற்றிருக்கு. விடை வாகனராய் இறைவன் உலா போந்ததை மால்விடை மேல்வேடு வீதி போதக் கொண்டார்.
அப்படின்னும். அடுத்தது விழாவின் போது இறைவன் தேர் மீது ஏறி உலா வருவான் என்பதை தேர்கோள் வீதி விழாவர் திருப்புன்வர் எனவும், இறைவன் வந்து தேர் மீது ஏறி உலா வந்திருக்காரு அப்படிங்கிறத பற்றின குறிப்பும் இந்த பாடல் வரி மூலமாக அறிந்து கொள்ளலாம். தேர்கொள் வீதி விழாவர் திருப்புன்வர் எனவும். அடுத்தது தேராரும் நெடுவீதி திருத்தோணிபுரம் எனவும் தேவார ஆசிரியர்கள் குறிப்பிட்டு போற்றியுள்ளனர். இதுவரைக்கும் நம்ம பார்த்த பாடல் வரிகள் எல்லாமே தேவாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்க பாடல் வரிகள் தான். இதில் பார்த்தோன்னா இறைவன் வந்து உலா போனதுக்கான ஒரு அடையாளம், உலா போயிருக்காங்க, அந்த காலத்திலே உலா இலக்கியம் இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியுது. உலா இலக்கியம் அப்படிங்கிறது கிபி 8ஆம் நூற்றாண்டில் சேரமான் பெருமாள் நாயனாரால் தோற்றுவிக்கப்பட்டது. உலா இலக்கியம் கிபி 8ஆம் நூற்றாண்டில் சேரமான் பெருமாள் நாயனாரால் தோற்றுவிக்கப்பட்டது. பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம் முதலிய காப்பியங்களில் உலாவின் இலக்கிய கூறுகள் இடம்பெற்றுள்ளன. மேலே நம்ம தேவாரத்தில் பார்த்தோன்னா உலாவிற்கான இலக்கிய கூறுகள் இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் காப்பியங்களையும் பார்த்தோன்னா உலாவிற்கான இலக்கிய கூறுகள் இடம்பெற்றிருக்குது. அது எது எதுனா பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம் முதலிய காப்பியங்களையும் உலாவிற்கான இலக்கிய கூறுகள் காணப்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பெருங்கதையில் எந்த மாதிரியான உலா இலக்கியம் இருக்குது அப்படின்னா, உதயணனுக்கும் வாசவதத்தைக்கும் மணம் நிகழும் முன்னர் இருவரும் விதிமுறைப்படி அருகதேவன் கோட்டம் சென்று வணங்கி நகர்வலம் வருகின்றனர். பெருங்கதையில் உதயணனுக்கும் வாசவதத்தைக்கும் திருமணம் செய்யறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. அந்த திருமணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் அருகதேவன் கோட்டத்துக்கு போய் அங்கே இறைவனை வணங்கிட்டு நகர்வலம் வர்றாங்க. அப்படிங்கிறப்ப இதில் ஒரு உலாவிற்கான குறிப்பிடம் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நகரின் கோப்பெரு வீதிகளில் உதயணன் வீரப்பொலிவோடு வீதி உலா வருவது பெருங்கதையில நகர்வலம் கண்டது பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ பெருங்கதையில எந்த ஒரு பகுதியில் வந்து உலாவிற்கான குறிப்பு இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா, நகர்வலம் கண்டது பகுதியில் வந்துட்டு பெருங்கதையில் உலாவிற்கான குறிப்பு காணப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வேடர்கள் திருடிச் சென்ற ஆணிரையை அவரிடமிருந்து மீட்டு வந்த வெற்றி பெருமிதத்தோடு சீவகன் வீதி உலா வருவது சீவக சிந்தாமணியில் காணப்படுகின்றது. வேடவர்கள்லாம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஆணிரையை திருடிட்டு போயிட்டாங்க. அதை மீட்டுட்டு வர சீவகன் வெற்றி பெருமிதத்தோட வீதியில உலா வராரு அப்படின்னு சொல்லி சீவக சிந்தாமணியில குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது சீதையை திருமணம் கொள்ளும் முன் மிதிலை திருவீதியில் ராமபிரான் உலா வரும் செய்தி கம்பராமாயணம் உலாவியர் படலத்தில் காணப்படுகிறது. கம்பராமாயணத்துல உலாவியர் படலத்துல பார்த்தோம்னா சீதையை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ராமபிரான் உலா வர செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அப்போனா சீவக சிந்தாமணி, பெருங்கதை, கம்பராமாயணத்துல உலாவிற்கான குறிப்பு காணப்படுகிறது அப்படிங்கிறது இங்கே நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
காப்பியங்களில் மட்டுமின்றி தமிழர் பெருமானாகிய சோழ மன்னன் ஒருவன் காரிகையருக்கு காமநோய் உண்டாக வீதி உலா வரும் சிறப்பினை முத்தொள்ளாயிரமும் கூறுகிறது. காப்பியங்கள் மட்டும் இல்லை, இலக்கியங்கள்லையும் என்ன பண்ணுதுன்னா உலா இலக்கியத்துக்கான குறிப்பு இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு எடுத்துக்காட்டாதான் முத்தொள்ளாயிரத்தில் சோழ மன்னன் ஒருவன் வந்து மங்கையருக்கு காமநோய் உண்டாகிற மாதிரி வீதி உலா வந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அப்போ பெருங்கதை, கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி மட்டும் இல்லாமல் முத்தொள்ளாயிரத்துலேயும் உலா இலக்கியத்திற்கான குறிப்பு காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக முதல் உலா இலக்கியம் அப்படிங்கிறது சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய திருக்கைலாய ஞான உலா. தமிழில் தோன்றிய முதல் உலா இலக்கியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய திருக்கைலாய ஞான உலா. இந்த திருக்கைலாய ஞான உலாவை என்ன சொல்கிறாங்கன்னா ஆதி உலா. ஏன்னா முதல் முதல்ல தோன்றிய உலா அப்படிங்கிறனால இது ஆதி உலா அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் உலா இலக்கியம் எதுனா சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய திருக்கைலாய ஞான உலா. இது முதல்ல தோன்றிய உலா இலக்கியம் அப்படிங்கிறனால இது ஆதி உலா அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காங்க. சேரமான் பெருமாள் நாயனாருக்கு பின்னர் நம்பியாண்டார் நம்பி, ஒட்டக்கூத்தர், காளமேக புலவர், சேறை கவிராச பிள்ளை, இரட்டையர், தத்துவராயர், புராண திருமலைநாதர், அந்தக கவி வீரராகவ முதலியார் முதலானோர் உலா இலக்கியம் இயற்றியுள்ளனர். முதல் முதலாக உலா இலக்கியம் இயற்றியது யாருன்னா சேரமான் பெருமாள் நாயனார். அது அவருக்கு அடுத்தபடியாக நம்பியாண்டார் நம்பி, ஒட்டக்கூத்தர், காளமேக புலவர், சேறை கவிராச பிள்ளை, இரட்டையர், தத்துவராயர், புராண திருமலைநாதர், அந்தக கவி வீரராகவ முதலியார் இவங்க எல்லாருமே உலா இலக்கியம் இயற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உலாவின் இலக்கணம். இது பாட்டியல் நூல்களில் உலாவிற்கு எந்தெந்த பாட்டியல் நூல்கள் வந்து இலக்கணம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பாட்டுடை தலைவன் உலாப்புற வியற்கையும் ஒத்த காமத்திணையால் வேட்கையும் கலியொலி தழுவிய வெள்ளடி இயலால் திரிபின்றி நடப்பது கலிவெண் பாட்டே. பன்னிரு பாட்டியல். பாட்டுடை தலைவன் உலாப்புற இயற்கையும் ஒத்த காமத்திணையால் வேட்கையும் கலியொலி தழுவிய வெள்ளடி இயலால் திரிபின்றி நடப்பது கலிவெண் பாட்டே அப்படின்னு சொல்லி பன்னிரு பாட்டியல் வந்து உலாவிற்கு இலக்கணம் சொல்லியிருக்கு. இதில் உலாப்புறம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வச்சுக்கிட்டு உலாப்புறம்ங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா அது பன்னிரு பாட்டியல் அப்படிங்கிறத நம்ம போற்றணும். இப்போ இந்த இலக்கணத்தை கொடுத்து இந்த பாடல் வரிகளை கொடுத்து கூட நம்மளுக்கு இது எந்த பாட்டியல் நூல் வந்து உலாவிற்கு இந்த இலக்கணத்தை சொல்லுது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பாட்டுடை தலைவன் உலாப்புற அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து பன்னிரு பாட்டியல் வந்து சொல்லியிருக்கு. அடுத்ததான் திறத்தெறிந்த பேதை முதலெழுவர் செய்கை மறந்தயர வந்தான் மருகென்று அறைந்த கலிவெண் பா உலாவாம். திறந்தெறிந்த பேதை முதல் எழுவர், பேதை முதல் எழுவர்னா முன்னாடி பார்த்தோம், பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளமன், இந்த 7 பேரும் வந்துட்டு வீதியில் உலா வர தலைவனை பார்த்து காதல் கொள்வதா பாடுறது எது உலா இலக்கியம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ பேதை முதல் எழுவர்னு வந்துச்சுன்னா அது வெண்பா பாட்டியல் குறிப்பிட்டிருக்க இலக்கணம். பேதை முதல் எழுவர்னு வந்துச்சுன்னா வெண்பா பாட்டியல். அதுவே பாட்டுடை தலைவன் உலாப்புறம் வந்துச்சுன்னா அது பன்னிரு பாட்டியல். பேதை முதல் எழுவர் அப்படின்னு வந்துச்சுன்னா வெண்பா பாட்டியல். அடுத்தது குலமகனை அடையாளம் கலிவெண்பாவால் கூறியவன் மருகனைய காதல் கூரேல் எழிற் பேதை 11 பெதும்பை 13 இயன் மங்கை 19 மடந்தை ஐயை தலக்கரிவை முப்பதோர் தெரிவை நாற்பானாம் வயது பேரிளம்பெண் முதலாயுள்ளோர் தொழ உலா போந்த உலா தலைவன் பேர்க்கு தொடையெதுகை ஒன்றிலின்ப மடலாய் சொல்வே. இது சிதம்பர பாட்டியல். இப்போ ஒவ்வொரு வயசும் கொடுத்து அதற்கான விளக்கம் கொடுத்துருந்துச்சுன்னா அது சிதம்பர பாட்டியல் ஞாபகம் வச்சுக்கணும். பேதை முதல் ஏழு அப்படி வந்துச்சுன்னா அது வெண்பா பாட்டியல். பாட்டுடை தலைவன் உலாப்புறம் வந்துச்சுன்னா பன்னிரு பாட்டியல். இங்கே பார்த்தோன்னா பேதை 7 காதல் கூரேல் எழிற் பேதை அப்படின்னு அப்படின்னா 7 வயசு அப்படிங்கிறது பேதைக்கும், 11 அப்படிங்கிறது பெதும்பைக்கும், 13 அப்படிங்கிறது மங்கைக்கும், 19 மடந்தைக்கும், பை ஐந்தா அப்படின்னா அறிவைக்கும், முப்பதோர் தெரிவைக்கும், 31 வந்து தெரிவைக்கும், 40 வந்து பேரிளம் பெண்ணுக்கும். அப்போ வயதோட 7 வகை மகளிரை பற்றியும் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது சிதம்பர பாட்டியல் வந்து உலா இலக்கியத்திற்கு குறிப்பிட்டுள்ள விளக்கம் அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததான் குலமகனை கலிவெண்பா கொண்டு விளைத்தொல் குடிமுதல் விளங்க உரைத்தாங்கு இலைப்புனை நல்லாரிவர்மணி மருகின் மற்றவன் பவனி வர ஏழ் பருவ முற்றமானோர் தொழ போந்த உலாவாம் அப்படின்னு சொன்னால் இலக்கண விளக்க பாட்டியல். குலமகனை கலிவெண்பா கொண்டு விளைத்தொல் குடிமுதல் விளங்க உரைத்தாங்கு இலைப்புனை நல்லார் இவர் மணி மருகின் மற்றவன் பவனி வர ஏழ் பருவ பவனி வர ஏழ் பருவ முற்றமானார் தொலை போந்த உலாவாம் வந்துச்சுன்னா இலக்கண விளக்க பாட்டியல். இதில் பவனி வர ஏழ் பருவ முற்றாமானார் அப்படி வந்துச்சுன்னா இலக்கண விளக்க பாட்டியல் வந்து உலா இலக்கியத்துக்கு சொல்கிற விளக்கம் அப்படிங்கிறது நாம் ஞாபகம் வச்சுக்கணும். பேதை முதலேல் பருவ பெண்கள் மயக்கமுற ஓதும் மறு குற்றானலால் வேளானென்றேதும் அரைக்களி வெண்பாவினானாக்க உலாவாம் புறத்தசாங்கத்தாங்கி போற்று அப்படி புறத்தசாங்கத்தாங்கி போற்று அப்படிங்கிறது பிரபந்த திரட்டில் மட்டும்தான் இந்த வரி இடம்பெற்றிருக்கும். அப்போ புறத்தசாங்கத்தாங்கி போற்று அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து பிரபந்த திரட்டு வந்து உலா இலக்கியத்துக்கு சொல்கிற விளக்கம் அப்படிங்கிறத நாம ஞாபகம் வச்சுக்கணும். அதுவே பவனி வர ஏழ் பருவ முற்றமானார் தொலை போந்த உலாவாம் வந்துச்சுன்னா இலக்கண விளக்க பாட்டியல். புற தசாங்கத்தாங்கி போற்றின்னு வந்துச்சுன்னா பிரபந்த திரட்டு சொல்கிற இலக்கணம், சாரி பிரபந்த திரட்டு வந்து உலா இலக்கியத்துக்கு சொல்கிற விளக்கம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது மிக்க மிக்க இளமை பருவமாய் உற்றதலை மகனை பிறப்பும் பரம்பரை உருங்குல மினானொன்பதாய் உயர் தலைமையாம் மாதர் புடைசூழ ஏழு பருவமுள பெண்கள் கண்டு தொழாவே மத்த கய மீது பரி சிவிகை மீதும் பவனி வரு தலைவனை துதித்து மானேரிசை கலியின் வெண்பாவினாரால் கூறல் வருமுலாகுமன்றே வரும் உலா ஆகுமன்றே அப்படின்னு சொல்கிறது பிரபந்த தீபிகை. இதில் மட்டும்தான் எது மேலே பவனி வருவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மீது பரி சிவிகை மீதும் பவனி வரும் தலைவனை துதித்து, அதாவது ஏழு பருவமுள்ள பெண்கள் கண்டு தொழவே மத்த கய மீது பரி சிவிகை மீதும் பவனி வரு தலைவனை துதித்து. பிரபந்த தீபிகையில் எதன் மேலே தலைவன் உலா வருவான் அப்படிங்கிற குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வரிகளை ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா இதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பரி சிவிகை மீதும் பவனி வரு தலைவனை துதித்து மானேரிசை கலிவெண்பாவினார் கூறல் வரும் உலா ஆகுமன்றோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிரபந்த தீபிகையில். இன்னொரு டைம் இந்த விளக்கத்தை மட்டும் பார்க்கலாம். உலாவோட இலக்கணம் என்னென்னா, பாட்டுடை தலைவன் உலாப்புற அப்படின்னு வந்துச்சுன்னா அது பன்னிரு பாட்டியல். பாட்டுடை தலைவன் உலாப்புறம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது பன்னிரு பாட்டியல். அடுத்தது பேதை முதலெழுவர் செய்கை மரம் தயர வந்தான் மருகென்று அரைந்த களி வெண்பா உலாவாம் வந்துச்சுன்னா வெண்பா பாட்டியல். பேதை முதல் எழுவர், பேதை முதல் எழுவர் சுருக்கமாக கொடுத்துட்டாங்க. பேதை முதல் எழுவர். அடுத்தது அரைந்த களி வெண்பாங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா வெண்பா பாட்டியல் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது குலமகனை அடையாளம் களிவெண்பாவால் கூறியவன் மறு கணைய காதல் கூறேல் எழிற்பேதை 11 பெதும்பை 13 இயன்மங்கை 19 மடந்தை பையை தல அறிவை 30 தெரிவை நாற்பானாம் வயது பேரிளம்பேன் முதலாயுள்ளோர் தொல உலா போந்த உலா தலைவன் பேர்க்கு தொடையதுகை ஒன்றிலின்ப மடலாய் சொல்வே. சிதம்பர பாட்டியல் மட்டும்தான் 7 பருவ பெண்களுக்கும் வயதோட குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்போ 7 வயசு அப்படின்னா பேதை, 11 வயசு பெதும்பை, இந்த மாதிரி வயதோட குறிப்பிட்டு வந்துச்சு அப்படின்னா அது சிதம்பர பாட்டியல் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். குலமகனை கலிவெண்பா கொண்டு விளைத்தொல் குடிமுதல் விளங்க உரைத்தாங்கு இலைப்புனை நல்லார் இவர்மணி மருகின் மற்றவன் பவனி வரவேல் பருவம் முற்றனார். அதாவது பவனி வர 7 பருவ மகளிரும் வந்து இந்த இடத்துல வருது. பவனி வர 7 பருவ முற்றமனார் அப்படி வந்துச்சுன்னா அது இலக்கண விளக்க பாட்டியல். அடுத்தது பிரபந்த திரட்டு என்ன சொல்லும் அப்படின்னா, புற தசாங்கத்தாங்கி போற்று அப்படிங்கிற அந்த புறத்தசாங்கம் பற்றி சொல்கிறது வந்து பிரபந்த திரட்டில் தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கலாம். பேதை முதலேல் பருவ பெண்கள் மயக்கமுறை ஃபஸ்ட்டு பார்த்தோம். பேதை முதலேல் அப்படிங்கிறது இதில் வெண்பா பாட்டியலை பேதை முதலேல் வந்துச்சு. அதில் அரைந்த கலிவெண்பா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதில் பார்த்தோன்னா பேதை முதலேல்னு ஆரம்பித்து இறுதியில் புறத்தசாங்கத்தாங்கி அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா அது பிரபந்த திரட்டு. அடுத்ததாக வந்து பிரபந்த தீபிகையில் எதன் மேலே வந்து இறைவன் உலா வருவான், தலைவன் அல்லது அரசன் வந்து எதில் வருவான் அப்படின்னா பதினா குதிரை, குதிரைகள் மேலெல்லாம் உலா வருவான் அப்படிங்கிற ஒரு குறிப்பு வந்துச்சுன்னா அது பிரபந்த தீபிகை அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது அந்த புறத்தசாங்கம் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா உலா இலக்கியங்களுள் தலைவனுடைய தசாங்கத்தை விரித்துரைப்பது மரபு. தலைவனுடைய தசாங்கத்தை விரித்துரைப்பது மரபு. அது எந்த பாட்டியல் நூலில் சொல்லியிருக்காங்கன்னா பிரபந்த திருட்டு. மேலே பார்த்தோம் இல்லையா, புற தசாங்கம் தாங்கி போற்று அப்படிங்கிற பிரபந்த திருட்டு சூத்திரம் மூலமாக நாம் அறிஞ்சிக்கிறோம். அடுத்தது 16 முதல் 48 வயது வரை உள்ள தலைவர்களுக்கே உலா நூல் பாடப்பெறுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறது பன்னிரு பாட்டியல். 16 முதல் 48 வயது வரை உள்ள தலைவர்களுக்கே உலா நூல் பாடப்பெறுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறது பன்னிரு பாட்டியல். இறைவனை தலைவனாக வைத்து பாடப்பெறும் உலா நூல்களில் மானிட பெண்டிர் இறைவன் மீது காதல் கொண்டனர் என கூறப்படுவதால் இவ்வகை நூல்களை கடவுள் மாட்டு மானிட பெண்டிர் நயந்த பக்கம் என்னும் துறையினுள் அடக்கலாம். இறைவனை தலைவனாக வைத்து பாடப்பெறும் உலா நூல்களில் மானிட பெண்டிர் வந்து இறைவன் மீது காதல் கொண்டனர் அப்படின்னு சொல்கிறனால இது கடவுள் மாட்டு மானிட பெண்டிர் நயந்த பக்கம்னு சொல்லியிருப்பாங்க. இதை நாம் தொல்காப்பியத்துலேயும் புறத்திணையில் பார்த்தோன்னா பாடான் திணையில் கொடுத்துருப்பாங்க, கடவுள் மாட்டு மானிட பெண்டிர் நயந்த பக்கம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி புறப்பொருள் வெண்பா மாலையிலையும் பாடான் திணையில் வந்து இது ஒரு துறையாக கொடுத்துருப்பாங்க, கடவுள் மாட்டு மானிட பெண்டிர் நயந்த பக்கம். அதாவது வீதி உலா போகிற கடவுளை பார்த்து மானிட பெண்கள் காதல் கொண்டதாக பாடுறது தான் கடவுள் மாட்டு மானிட பெண்டிர் நயந்த பக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலா இலக்கியங்களை இன்னைக்கு 29 பாயிண்ட்டு பார்த்துருக்கோம். அதாவது உலாவிற்கான இலக்கணம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் அடுத்து வர கருத்துக்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.